Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் இன்று சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நேற்றைய தினத்தில் நாங்கள் தேவனை ஆராதித்த அந்த ஆராதனை, அஹ், துதி, கர்த்தருடைய வார்த்தைகள் எல்லாவற்றையும் நாங்கள் இன்று உங்களோடு பகிர்ந்து கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறோம். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ரிபாலா நஷந்துரதி அங்கந்தரபா. இந்த நாளை எங்களுக்கு ஆசீர்வதிங்க ஏசப்பா. திரளான பிள்ளைகளை கொண்டு வாங்க ஆண்டவரே. இது ஒரு அடைக்கல பட்டணமாய் காணப்படுவதாக. இந்த நாளில் இந்த பில்டிங்கில் நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுக்கு ஏற்ற இடத்தை கொடுத்து இந்த உலகத்திலே நீர் எங்களை திக்கற்றவர்களாக விடவில்லை. உம்முடைய சபையை நீர் நேசிக்கிறீர், இந்த ஊழியத்தை நேசிக்கிறீர் என்பதை உறுதிப்படுத்த ஜெபிக்கிறோம். இந்த நாள் எங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியின் நாளாக இருப்பதற்கு நன்றி. கர்த்தர் கூடவே தங்கி இருப்பீராக. ரிபாபர சந்துரதி அங்கஹந்தரபா ரிபனதியா துரிகபல பிரகதனதி அங்கரபா ஷலரபா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சர்வ சிருஷ்டிக்கும் எஜமான நீரே, சர்வ சிருஷ்டியை காப்பவர் நீரே, எங்கள் இதயத்தில் உம்மை போற்றுகிறோம், என்றென்றும் பணிந்து தொழுவோம். சர்வ சிருஷ்டிக்கும் எஜமான நீரே, சர்வ சிருஷ்டியை காப்பவர் நீரே, எங்கள் இதயத்தில் உம்மை போற்றுகிறோம், என்றென்றும் பணிந்து தொழுவோம். ஆஹா, ஹல்லேலூயா. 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 ஆமென். வானம் பூமி ஒழிந்து போனாலும் உம் வார்த்தைகள் என்றும் மாறாது. இவ்வாழ்க்கை அழிந்து மறைந்து போம், விசுவாசி என்றென்றும் நிலைப்பார். வானம் பூமி ஒழிந்து போனாலும் உம் வார்த்தைகள் என்றும் மாறாது. இவ்வாழ்க்கை அழிந்து மறைந்து போம், விசுவாசி என்றென்றும் நிலைப்பார். ஆஹா, ஹல்லேலூயா. கரங்களை சேர்ந்து பாடுவோமா? ஹல்லேலூயா, ஆஹா ஹல்லேலூயா, ஆஹா ஹல்லேலூயா, ஆஹா ஹல்லேலூயா, ஆஹா ஹல்லேலூயா, ஆஹா ஹல்லேலூயா, ஆஹா ஆமென். என் அக்கிரமம் மீறுதல்களை மன்னியும்,
என்னை பாவ
கழுவி சுத்திகரியும், என்னை பரிசுத்தமாக்கும் என் தெய்வமே, உம்மை என்றென்றும் தரிசித்து மகிழ்வேன். என் அக்கிரமம் மீறுதல்களை மன்னியும், என்னை பாவமற கழுவி சுத்திகரியும், என்னை பரிசுத்தமாக்கும் என் இயேசுவே, உம்மை என்றென்றும் தரிசித்து மகிழ்வேன். ஆஹா ஹல்லேலூயா, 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 ஆஹா ஆமென். கர்த்தர் கரத்தின் கிரியைகள் நாங்கள், கிருபை எங்கள் மேலூற்றுவீரே. ஆவி ஆத்மா சரீரம் உம் சொந்தமே, அதை சாத்தான் தொடாமல் காப்பீரே. கர்த்தர் கரத்தின் கிரியைகள் நாங்கள், கிருபை எங்கள் மேலூற்றுவீரே. ஆவி ஆத்மா சரீரம் உம் சொந்தமே, அதை சாத்தான் தொடாமல் காப்பீரே. ஆஹா ஹல்லேலூயா, ஆஹா ஹல்லேலூயா, ஆஹா அல்லேலூயா. ஆஹா அல்லேலூயா. ஆஹா அல்லேலூயா. ஆஹா அல்லேலூயா. ஆஹா அல்லேலூயா. ஆமென். கர்த்தர் நல்லவர். ஓய்வு நாள்லெல்லாம் நம்ம தேவ சமூகத்துல உபவாசிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். முன்னாடி நம்ம நடத்திட்டு இருந்தோம் அந்த, ஆ, திறப்பின் வாசல் ஜெபம் சண்டேஸ்ல நடத்தும் போது எவ்வளோ நல்லா இருந்துச்சு. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை தான் என்னது எல்லாருக்குமே லீவு நாள். ஸ்கூலுக்கு போறவங்க, காலேஜ் போறவங்க எல்லாருக்குமே. அந்த நாள்ல நம்ம ஒரு நாள் அந்த நான்வெஜ் ஐட்டம்லாம் தள்ளி வச்சிட்டோம்னா என்ன செய்யலாம்? அப்படியே உட்காந்து ஏழு மணி தொடங்கினோம்னா, ஏழை காலுக்கு தொடங்கினோம்னா நம்ம விருப்பம் போல முடிக்கலாம். ஒரு மூணு மணி நாலு மணிக்கு முடிக்கலாம். இது எப்படி இருக்கும்? சூப்பரா இருக்கும். அந்த நாட்கள் வரணும். இப்போ கொஞ்ச நேரம் தான் உபவாசித்து ஜெபிக்கிறோம். ஆனாலும் பிரேக் இல்லாம ஜெபிக்க கர்த்தர் உதவி செய்கிறார். கர்த்தர் நல்லவர். இந்த நாள்ல துதியின் ஆடை அணிந்து துயரமெல்லாம் மறந்து துதித்து மகிழ்ந்திருப்போம், நம் தூயவரில் மகிழ்ந்திருப்போம்னு சொல்லி கரங்களை தட்டி இந்த பாடலை நாம் சேர்ந்து பாடுவோம். இந்த நாள் நமக்கு ஒரு வெற்றியின் நாள். ஹல்லேலூயா. துதி நாடை அணிந்து துயரமெல்லாம் மறந்து துதித்து மகிழ்ந்திருப்போம், நம் தூயவரில் மகிழ்ந்திருப்போம். துதி நாடை அணிந்து துயரமெல்லாம் மறந்து துதித்து மகிழ்ந்திருப்போம், நம் தூயவரில் மகிழ்ந்திருப்போம். இந்த நாள் கர்த்தர் தந்த நாள், இதிலே களி கூறுவோம். இந்த நாள் கர்த்தர் தந்த நாள், இதிலே களி கூறுவோம். புலம்பலில்ல இனி அழுகையில்ல, இன்று புசித்து கொடுத்து கொண்டாடுவோம். புலம்பலில்ல இனி அழுகையில்ல, இன்று புசித்து கொடுத்து கொண்டாடுவோம். துதித்து துதித்து மகிழ்ந்திருப்போம், துயரம் அனைத்து மறந்திருப்போம். துதித்து துதித்து மகிழ்ந்திருப்போம், துயரம் அனைத்தும் மறந்திருப்போம். கர்த்தருக்குள் நாம் மகிழ்ந்திருந்தால் அதுதானே நமது பலன். கர்த்தருக்குள் நாம் மகிழ்ந்திருந்தால் அதுதானே நமது பலன்.
எத்தனையோ நன்மை செய்தவரை இன்று ஏற்றி போற்றி புகழ்ந்திடுவோம். எத்தனையோ நன்மை செய்தவரை இன்று ஏற்றி போற்றி புகழ்ந்திடுவோம். துதித்து துதித்து மகிழ்ந்திருப்போம், துயரம் அனைத்து மறந்திருப்போம். துதித்து துதித்து மகிழ்ந்திருப்போம், துயரம் அனைத்து மறந்திருப்போம். நன்றியோடு புகழ் பாடலோடு அவர் வாசலில் நுழைந்திடுவோம். நன்றியோடு புகழ் பாடலோடு அவர் வாசலில் நுழைந்திடுவோம். நல்லவரே, கிருபை உள்ளவரே என்று நாளெல்லாம் உயர்த்திடுவோம். நல்லவரே, கிருபை உள்ளவரே என்று நாளெல்லாம் உயர்த்திடுவோம். துதித்து துதித்து மகிழ்ந்திருப்போம், துயரம் அனைத்து மறந்திருப்போம். துதித்து துதித்து மகிழ்ந்திருப்போம், துயரம் அனைத்து மறந்திருப்போம். புலம்பலுக்கு பதில் ஆனந்தமே, இன்று ஆனந்தம் ஆனந்தமே.
பதில் ஆனந்தமே, இன்று ஆனந்தம் ஆனந்தமே.
ஒடுங்கி போன ஆவி ஓடி போச்சு, இன்று உற்சாக ஆவி வந்தாச்சு. ஒடுங்கி போன ஆவி ஓடி போச்சு, இன்று உற்சாக ஆவி வந்தாச்சு. துதித்து துதித்து மகிழ்ந்திருப்போம், துயரம் அனைத்து மறந்திருப்போம். துதித்து துதித்து மகிழ்ந்திருப்போம், துயரம் அனைத்து மறந்திருப்போம். துதி நாடை அணிந்து துயரமெல்லாம் மறந்து துதித்தே மகிழ்ந்திருப்போம், நம் தூயவரில் மகிழ்ந்திருப்போம். துதி நாடை அணிந்து துயரமெல்லாம் மறந்து துதித்தே மகிழ்ந்திருப்போம், நம் தூயவரில் மகிழ்ந்திருப்போம். ஹல்லேலூயா. அப்படியே கண்களை மூடி ஆண்டவரிடத்துல நினைத்து பார்ப்போம். ஒரு விசையாய் நம்மளை நடத்தி வந்த ஒரு பாதைகளை நினைத்து பார்ப்போம். ஹல்லேலூயா. இந்த நவம்பர் மாதம் வரைக்கும் நம்மை நடத்தி வருகிறாரே, அடுத்த வாரத்துல நம்ம புதிய மாதத்துல நாம் கடந்து செல்ல போகிறோம். எவ்வளவு ஃபாஸ்டா விரைவா நம்முடைய காலங்கள் ஓடிக்கிட்டே இருக்கு, வருஷங்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறது. ஆனாலும் வருஷத்தை நன்மையால் முடிசூட்டுகிற தெய்வம் நம்மை பாதுகாத்து, ஆண்டவர் தேவன் நம்மை பாதுகாத்து வருகிறார்.
கரமௌடியா கரபா ரிபஷலரிகாந்தனா. வாயை திறந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. யாராவது சும்மா உட்கார்ந்து இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்னா, இந்த வருஷமெல்லாம் உங்களுக்கு ஒரு நன்மையும் கிடைக்காது, கிடைக்காம இருக்குதுன்னு தான் அர்த்தம். உங்களுக்கு ஒண்ணுமே செய்யல, உங்க குடும்பத்துக்கு எதுவுமே செய்யல, ஆனா நீங்க ஜஸ்ட் ஏதோ உலகத்துல எல்லாமே நீங்களே வாழ்ந்துக்கிறீங்கன்னு அர்த்தம். அப்படி யாருமே உலகத்துல பிறந்த ஒருத்தரும் கர்த்தர் இல்லாம வாழவே முடியாது. ஹalleluya. ரிபான சந்துரதியான் கரபா. நாம பிழைத்திருக்கிறது ஆண்டவருடைய கிருபை, நடமாடுகிறது தேவனுடைய கிருபை, பேசுகிறது, பார்க்கிறது, கேட்கிறது, சாப்பிடுறது, சிந்திக்கிறது எல்லாமே தேவனுடைய கிருபை. இந்த ரெண்டு மாடி வரைக்கும் நீங்க ஏறி வருகிறீங்கன்னா அது தேவனுடைய கிருபை. எத்தனையோ பேர் பிரிந்து போனாலும் நீங்க நிலைத்திருக்கிறீங்கன்னா அது தேவனுடைய கிருபை. எதற்காக தேவன் இந்த, இந்த, இந்த ஊழியத்துல, இந்த சபையில நீ வைத்திருக்கிறாரோ அந்த நோக்கத்தை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார். ஹalleluya. ஊரபவனதியான் ககந்தரதியான் கரந்தரபா ஓஷலரிகதனதியான் கரந்தரதியான் கரபா. ஹalleluya. நன்றி, நன்றி, நன்றி. ஒரு விசையாய் எங்களை சுத்திகரியும், இரத்தத்தால் கழுவும், உம்முடைய அபிஷேகத்தால் கழுவும், உம்முடைய அக்கினியினால் கழுவும், உம்முடைய வார்த்தைகளால் எங்களை கழுவும். இந்த ஆராதனை முழுவதும் சுத்திகரிப்பு நடந்து கொண்டே இருக்கட்டும் ஆண்டவரே. அர்ப்பணிப்பு நடந்து கொண்டே இருக்கட்டும், சமர்ப்பணம் நடந்து கொண்டே இருக்கட்டும் ஆண்டவரே. ஹalleluya, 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 ஹalleluya. ரிபல சந்துரதியா துரி ககந்தரதியான் கரபா. பரலோக குடும்பத்துல நம்ம எல்லாம் இணைத்து சேர்த்து வேறு பிரிக்கப்பட்ட பிள்ளைகள் இருக்கிறதா சபை. வேறு பிரிக்கப்பட்ட பட்ட பிள்ளைகள் ஒன்று சேருகிறதா சபை. ஒருவேளை நூறு கணக்குல இல்லைன்னா ஆயிரக்கணக்குல லட்சம் கணக்குல நம்மோடு கூட இல்லை. ஒருவேளை அப்படி இப்படி பார்த்தா நூறு நூறு கணக்குல வரலாம். ஆனா அதுக்கு மேல இன்னும் நிறைய பேர் வரல. எல்லாரும் வேற வேற சபைகளுக்கு போகிற பிள்ளைகள் நம்முடைய ஊழியத்துல இணைந்து இருக்கிறாங்க, பல விதங்கள்ல இணைந்து இருக்கிறாங்க. ஹalleluya. ஊரபபலதியான் ககந்தரதியா துரி கபலபல ஓஷல ரிகதராதியா துரி ககந்தரதியான் கரபா. பரலோக குடும்பத்திலே நம்ம இணைத்து இன்றைக்கு தனித்தனியே இருக்கிற நாம கர்த்தருக்குள் குடும்பமாக இருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் அதிகாலையில குடும்ப ஜெபம் போல நம்ம தொடங்குறோம், நைட்ல முடிக்கிறோம். நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழ கர்த்தர் உதவி செய்கிறார். ஹalleluya, ஹalleluya. இயேசுவின் குடும்பம் ஒன்று உண்டு, அன்பு நிறைந்திடும் இடம் உண்டு. இயேசுவின் குடும்பம் ஒன்று உண்டு, அன்பு நிறைந்திடும் இடம் உண்டு. உயர்வும் இல்லை அங்கு தாழ்வும் இல்லை, ஏழை இல்லை, பணக்காரன் இல்லை, ராஜாதி ராஜா இயேசு என்றென்றும் ஆண்டிடுவார். இயேசுவின் குடும்பம் ஒன்று உண்டு, அன்பு நிறைந்திடும் இடம் உண்டு. இயேசுவின் குடும்பம் ஒன்று உண்டு, அன்பு நிறைந்திடும் இடம் உண்டு. பாவம் இல்லை அங்கு, சாபம் இல்லை, வியாதி இல்லை அங்கு, பசியும் இல்லை. ராஜாதி ராஜா இயேசு என்றென்றும் காத்திடுவார். இயேசு என்றென்றும் காத்திடுவார். இயேசுவின் குடும்பம் ஒன்று உண்டு, அன்பு நிறைந்திடும் இடம் உண்டு. இயேசுவின் குடும்பம் ஒன்று உண்டு, அன்பு நிறைந்திடும் இடம் உண்டு. இன்பம் உண்டு, சமாதானம் உண்டு, வெற்றி உண்டு, துதி பாடல் உண்டு.
இன்பம் உண்டு, சமாதானம் உண்டு, வெற்றி உண்டு, துதி பாடல் உண்டு.
ராஜாதி ராஜா இயேசு என்றென்றும் ஈந்திடுவார். ராஜாதி ராஜா இயேசு என்றென்றும் ஈந்திடுவார். இயேசுவின் குடும்பம் ஒன்று உண்டு, அன்பு நிறைந்திடும் இடம் உண்டு. இயேசுவின் குடும்பம் ஒன்று உண்டு, அன்பு நிறைந்திடும் இடம் உண்டு. இயேசுவின் குடும்பம் ஒன்று உண்டு, அன்பு நிறைந்திடும் இடம் உண்டு. ஹல்லேலூயா. இன்னைக்கு இந்த குடும்பத்துல என்ன நாள்? உபவாசிக்கிற நாள். இருபத்தி நாலாம் தேதி, இருபத்தி நாலாவது நாளாக உபவாசிக்கிற நாள். ஒருவேளை இன்னைக்கு டெய்லி வர முடியாதபடி வேலைகளுக்கு போன பிள்ளைகளுக்கு இது ஒரு நல்ல ஒரு பொன்னான ஒரு சந்தர்ப்பம். இந்த நாளிலே ஆண்டவரை முற்றிலுமாய் எங்களை ஆவிக்குள்ளாக மாற்றும். உதவிடும் தூதர்களை இந்த இடத்துல நிறைப்பு நிரப்புவீராக. சிறு குழந்தைகளை உம்முடைய ரத்தத்துல மறைப்பீராக. இந்த நாள் முழுவதும் இருக்க ஊழியங்களிலே தேவக்கரம் வெளிப்படட்டும். என்னை மறைத்து நீர் வெளிப்படுவீராக. பிள்ளைகள் தூர தேசத்துல குடும்பங்கள் குடும்பங்களாக உமது ரத்தத்துல கொடுக்கிறேன். எங்களோடு தங்கிரும், வழி நடத்தும், ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென். உட்காருவோம்.